ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டும் 3 நாட்களுக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கடந்த 24 மணி நேரத்துல ஒரு சில மாவட்டங்கள், அதாவது நேற்றைய தினங்களில் பரவலாக மழை பதிவாகியிருக்கு. தென்காசியில ஆயக்குடி பகுதிகளில் 2 சென்டிமீட்டர் மழையும், அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் 1 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கிறது. இது ஒரு லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே தமிழ்நாட்டில் ஓரிரு மாவட்டங்களில் பதிவாகிறது நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு வெயிலுடைய தாக்கம் எந்த அளவிற்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம். இப்பவே நமக்கு பகல் நேரங்கள்ல 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகப்படியான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. ஈரோடு, நாமக்கல், சேலம் போன்ற பகுதிகள் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும். கிட்டத்தட்ட 38.5 டிகிரி செல்சியஸ். ஏன்னா இந்த 38 டிகிரி செல்சியஸ்ல நமக்கு மார்ச் மாத இறுதியில தான் பொதுவாக நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கும். ஆனா நமக்கு இந்த பிப்ரவரி மாத இறுதியிலேயே நமக்கு 38 டிகிரி செல்சியஸ் வந்திருக்கிறது. உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே இப்பவே நமக்கு தீவிரமாக இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வரலாறு காணாத வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்பு இருக்கு பகல் நேரங்களில். அதுல குறிப்பா சென்னை மக்கள் ரொம்பவே உஷாராக இருக்கணும். சென்னை மட்டுமல்ல, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், அதை தொடர்ந்து சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கடுமையான வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமா இருக்கும். இதுல முதற்கட்டமாக நமக்கு சேலம், கரூர், நாமக்கல்ல தான் ரொம்ப தீவிரமான வெப்பநிலை பதிவாகும். அதே போல உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே பகல் நேரங்களில் ரொம்ப வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கடலோர மாவட்டங்களிலும் இந்த வெப்பநிலை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில இப்போ நமக்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கடந்த மாதங்களை விட இப்போ ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு சில மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. டெல்டாவில் சில பகுதிகளில் மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களில் சில பகுதிகளில் மழை பகுதியாக இருக்கும். நிறைய பேர் மாவட்டம் முழுவதும் எங்களுக்கு மழை வருமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக மாவட்டம் முழுவதும் கனமழை வர வாய்ப்புகள் கிடையாது. பகுதியாக சில இடங்களில் மட்டும், அதுவும் தென் மாவட்டங்களில் மட்டும் ஆங்காங்கே மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் ரொம்பவே குறைவாக இருக்கும். தொடர்ந்து பனிப்பொழிவு எல்லாமே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது எல்லாமே நமக்கு இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் ஆங்காங்கே பனிப்பொழிவு காணப்பட்டாலுமே அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்களில் எல்லாமே நமக்கு முடிவுக்கு வரும்.
வரக்கூடிய மார்ச், மே மற்றும் ஏப்ரல் மாதங்கள் மட்டுமல்லாமல் வரக்கூடிய ஜூலை 15ஆம் தேதி வரைக்கும் இந்த பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் நமக்கு படிப்படியாக வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் குறைய வாய்ப்பு இருக்கு. அதற்காக நமக்கு மழையே வராமல் போயிடும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. கண்டிப்பாக மழை வரும். பகுதியாக விட்டு விட்டு நமக்கு ஆங்காங்கே மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. நிச்சயமாக இந்த கோடை காலங்களில் அதிகப்படியான வெப்பசலன இடிமழையும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.